Black and white நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்முடைய ஸ்டுடியோவுக்கு பாக்யராஜ் சார் அவரோட படங்கள்ல இணை இயக்குனராக பணியாற்றி நடிகராக இருக்கக்கூடிய திரு Sempuli jegan அவர்கள் தான் வருகை தந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
ஆ வணக்கம்.
பாக்யராஜ் சாருடைய அந்த படம் எடுக்கிற ஸ்டைல் நீங்கள் சொன்னீங்க, அவர் ஒன்லைன் ரெடி பண்ணிடுவார், அதுக்கப்புறமா அங்கே வந்தால் டைலாக்ஸ் எல்லாம்.
ம்.
இதை தாண்டி இப் இன்றைக்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இவர் இந்த செட்டப்ஸ்லாம் கான்செப்டுக்குள்ளே தான் படம் எடுப்பார் அப்படின்னு.
ம்.
பாக்யராஜுக்குன்னு பேஸ் கான்செப்ட் ஏதாவது இருந்துச்சா? இந்த மாடலில் தான் படம் எடுப்பார், ஹோம்லி எடுப்பார்.
இல்ல, இல்ல. அப்படிலாம் எந்த எல்லா எந்த இயக்குனருக்குமே இப்படி தான் பண்ணணுன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒருத்தர் ஒரு கதை இன்ஸ்பயர் ஆகி அது வந்து சரி இதை வந்து படமாக பண்ணால் மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியுமா அப்படி யோசித்து தான் பண்ணுறதை ஒழிய எந்த இயக்குனருமே இந்த பேட்டர்னில் தான் நான் பண்ணுவேன்றது அவங்கவுங்களுக்கு ஒரு பேட்டர்ன். இப்போ விசு சார் வந்து ஃபேமிலி ஓரியன்டாகவே சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வி சேகர் வந்து அவரும் ஃபேமிலி ஓரியன்டாகவே சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய ஸ்டைல் தானே ஒழிய அது இப்படி தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இல்லை. நமக்கு தெரிஞ்ச என்ன இருக்கோ அதுதான் நம்ம செய்ய முடியும், அவ்வளோதான்.
ஒரு படம் அப்படிங்கிறது இன்னைக்கு டைரக்ட் பண்ணிடலாம் சார், அதை வெளியிடுறது ஒரு பெரிய சவாலான விஷயம்.
ஆமாம்,
இது அந்த டைமில் இருந்துச்சா சார்?
கண்டிப்பாக இருந்தது. அதான் முன்னாடி வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு பிஸ்னஸ்ஸு அது அது அப்போ வேறு ஒரு சினிமாவாக இருந்தது சார். இன்றைக்கி வந்து டோட்டலாக எல்லாமே கார்ப்பரேட் ஆகிடுச்சு. அப்போது இருந்தது. அப்போ என்னென்னா பூஜைன்னு ஒன்று போடுவாங்க. இப்போ பூஜைலாம் போடுறதே கிடையாது. படம் ரிலீஸ் ஆகும்போது தான் நமக்கு ஓ இப்படி ஒரு படம் வந்திருக்குன்ற மாதிரி தெரியுது.
வந்துக்க
முன்னாடியெல்லாம் ஒரு ஆஃபீஸ் இருக்கும், பூஜை போடுவாங்க. பூஜை போடும்போது டிஸ்ட்ரிபியூட்டர்ஸே கொண்டு வந்து பணம் கொடுப்பாங்க ஏரியா பேரில்.
ம்
ஒவ்வொரு ஏரியாவுக்கும் சார் இந்த ஏரியா எனக்கு இவ்வளோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, நான் இந்த ஏரியா அந்த காசில் தான் வாங்கி ஷூட்டிங்கே படமே முடிப்பாங்க. முடிச்சுட்டு அந்தந்த ஏரியாவை அவங்கவுங்களுக்கு பேசுகிற மாதிரி கொடுத்துட்டு அவங்கவுங்க தேட்டர் பிடிச்சி ரிலீஸ் பண்ணி அவங்கவுங்க அப்படி தான் இருந்தது சினிமா. அதுக்கப்புறம் காலம் மாற மாற டிஜிட்டல் அது இது கார்ப்பரேட் எல்லாம் இன்றைக்கி வந்து எல்லாம் வேறு லெவலில் இப்போது சினிமா வேறு இதில் போயிருக்கு. இன்றைக்கி பிஸ்னஸ்ன்றது ஒரு படம் பார்க்குறாங்க, பிடிச்சதுன்னா வந்து எல்லோரும் வந்து அதை ஓகே இதை நம்ம ரிலீஸ் பண்ணிக்கலான்ற மாதிரி தான் இப்போ இப்போ ஒன் மேன் இது மாதிரி தான் ஆயிருக்க ஒழிய வேறு ஒன்றும் கிடையாது.
பாக்யராஜை திடீர்னு MGR கலைவாரிசு அப்படின்னு சொன்னதுக்கு ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்ன சார் ரேப்போ இருந்துச்சு?
அப்படி கிடையாது. புரட்சி தலைவர் MGR பற்றி சொல்லணுன்னா அவர் வந்து கடைசி வரைக்கும் அப்டேட்லேயே இருந்திருக்காரு. எல்லா படங்களும் இன்றைக்கி என்னென்ன படம் ரிலீஸ் ஆகுது, இது யார் நடிச்சிருக்காங்க, யார் டைரக்டரு, எல்லா டீட்டெயிலும் பார்க்குறாரு. எல்லா படங்களும் பார்த்துருக்காரு. அப்போ இவருடைய படங்கள் பார்த்து அவருக்கு இன்ஸ்பயர் ஆகி அதுதான் அவரை கூப்பிட்டு பேசியிருக்காரு, பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரும் நல்லா பழகியிருக்காங்க. நான் கேள்விப்பட்டதிலே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு சர்வே எடுக்க சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது உண்மையாக பொய்யான்றது எனக்கு நான் கேள்வி என்னுடைய கேட்டது வரைக்கும் ரஜினி சார், கமல், பாக்யராஜ் சார் மூணு பேருக்கும் வந்து பெண்கள் ரசிகர்கள் யார் அதிகமாக இருக்காங்கன்ற ஒரு சர்வே. அதில் இவருக்கு வந்து அதிகமாக இருந்ததுனால இவர் வந்து தன்னுடைய கலைவாரிசுன்னு சொன்னதாக எனக்கு ஒரு தகவல். இதுதான்.
நல்லா இருக்கு சார் இந்த விஷயம்.
இல்லை இல்லை இதுதான் நினைக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அவ்வளோதான் அவ்வளோதான். அப்புறம் அவருடைய படங்கள் வந்து அவருக்கு ரொம்ப பிடித்தமான பிடிச்ச மாதிரி இருந்ததுனால அவர் ரொம்ப அவர் மேலே ஒரு ஈர்ப்பு, ஒரு விருப்பம் இருந்திருக்கலாம்.
சிவாஜி வச்சு பாக்யராஜ் இயக்கியிருக்கார் சார், தாவணி கனவுகள்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், தாவணி கனவு.
ஆமாம். ஸோ அந்த நேரத்தில் சிவாஜி கொஞ்சம் இதுக்கு முன்னாடி இந்த பேட்டர்ன்லேருந்து இந்த பையன் ரொம்ப மாறி இருக்காரு அப்படிலாம் சொல்லியிருந்தா கேள்விப்படும்.
இல்லை இல்லை, நான் அந்த படம் ஒர்க் நான் அந்த படம் ஒர்க் பண்ணல. பார்த்திபன் சார் தான் அந்த படம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணார்.
ஓ சரி சரி.
பட் நான் கேள்விப்பட்டது என்னென்னா, அவர் சிவாஜி சாருக்கு வந்து போன உடனே டைலாக் கொடுத்துடணும். அவர் மெமரி பண்ணிப்பார். மெமரி பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதுக்கு உண்டான என்ன செய்யணுன்றது கொஞ்சம் உள்ளுக்குள்ளேயே கொஞ்சம் ஒர்க் பண்ணுவார். அவருடைய முதல் நாளே கொடுத்துருவாங்க. இப்போ நாளைக்கு வந்து இதுதான் சார் சீனு, இந்த செட்டு அப்படின்னா டைலாக் பேப்பர் வந்து முன்னாடியே போயிடும். இன்னைக்கு நாளைக்கு ஷூட்டு இல்லை ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஷூட்னா இந்த டைலாக் அவருக்கு போயிடும். அவருக்கு போச்சுன்னா அவர் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிப்பார். அவர் அந்த மாதிரி பழகிட்டார். ஆரம்பத்தில் இருந்தே அவருடைய படங்கள் எல்லாமே அப்படியே பழகிட்டார். இதில் வந்து மேக்கப்லாம் போட்டு ரெடி ஆனவுடனே, எப்பா என்ன சீனு, டைலாக் கொடுங்கப்பா அப்படின்னா அசிஸ்டண்ட்டுங்கிட்ட கேட்பாராம். கேட்டால் தோ வருது சார், சார் தோ ரெடி ஆகிட்டு இருக்கு. என்னது ரெடி ஆகுதா, என்னையா சொல்கிறீங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. டைலாக் என்னன்னு சொன்னால் தானே நான் ரெடி ஆக முடியும் அப்படின்ட்டு டைலாக். அப்புறம் தோ வருது தோ வருதுன்னா ஒன்றும் புரியல. அப்புறம் டைலாக் பேப்பர் எங்கன்னா தோ கையில் வச்சுருக்காரு சார்னா இது என்ன ஒன்றும் புரியல. ஓ, அந்த ஷாட்டுக்கு என்ன உண்டோ அதை மட்டும் சொல்லி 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 அவர் பழக்கப்படுத்தி எடுத்ததுனால அவருக்கு புதுசாக இதில் எப்படி அந்த மாதிரி பேப்பரே இல்லாமல் ஒரு நீ ஒரு பாரதிராஜன் பெரிய டைரக்டர்கிட்ட இருந்துட்டு வந்தால் நீ அப்பப்போ எழுதி கொடுத்து இதை சொல்கிறது எனக்கு ஏதோ புதுசாக இருக்குது அப்படின்னு அது அவருக்கு புதுசான ஒரு அனுபவமாக இருந்திருக்கு.
இந்த சொக்க தங்கம் அதில் நீங்கள் ஒர்க் பண்ணீங்கல்ல?
ஆ, சொக்கத்தங்கம்.
ஆமாம். அந்த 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 இதெல்லாம் எப்படி சார், அந்த ஒர்க்கிங் ஸ்டைல்ஸ் எப்படி இருந்துச்சு அந்த படத்தில்? உங்களுக்கு ஏதாவது நினைவுகள்?
இல்லை, நினைவுகள்னு ஒன்றும் ரொம்ப நாள் ஒரு கேப்புக்கு அப்புறம் வேறு ஒரு ஹீரோவை வச்சு டைரக்டரு டைரக்ஷன் மட்டும் பண்ணது தான். ஸ்கிரிப்ட் அண்ட் டைரக்ஷன், கேப்டன் வந்து ஹீரோ. அதிலே பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட் இருந்தது.
ஆமா, செந்தில், கவுண்டமணி,
செந்தில், கவுண்டமணி, பிரகாஷ்ராஜ், சௌந்தர்யா, இன்னும் நிறைய பேர், Thiyagu, S S Chandran, T P Gajendran,
ஒரு பெரிய ஒரு ஒரு திரும்ப ஒரு காமெடி பட்டாளங்களோடு
C R Saraswathi, அப்புறம் உமா, நிறைய பேர் இருந்தாங்க. சிந்து, அவங்க அவங்கெல்லாம் நிறைய. அது ஒரு பீரியடுக்குள்ளே எடுத்த ஒரு படம் தான். ஒரு இப்போ ஸ்டார்ட் பண்ணி பொங்கல் ரிலீஸ் பண்ணணுன்ற ஒரு பெரிய ஒரு கான்செப்ட்டு. அதில் விஜயகாந்த் சார் வந்து இவருடைய டைரக்ஷனில் அவருக்கு முதல் படம். அவருக்கு ரொம்ப நாளாக வந்து சாரோட டைரக்ஷனில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசை.
நடிக்க.
அது ஒரு பெரிய அனுபவம் தான். இவர் ஒரு கூட்டமாக போவார், அவர் ஒரு கூட்டம், ரெண்டு பேரும் ரெண்டு விதமாக ஒரு அக்னி நட்சத்திரம் மாதிரி அப்படியே அது ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்கும்.
<laughs>
அவர் டைரக்டர்கிட்ட எதுவுமே ஸ்ட்ரைட்டாக கேட்க மாட்டார். யார்? கேப்டன்.
ஆ.
எனக்கு அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு என்னை வச்சு தான் கேட்பார்.
ஆ.
ஐயோ எனக்கு மாஸ்டர் வந்து எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா நான் அவருக்கு ரேம்போ மரம் யாரோ ஒரு மாஸ்டர், அவருக்கு ராக்கி ராஜேஷ். அப்புறம் நான் டேரக்டர்கிட்ட சொல்லுவேன், சார் மாஸ்டர் வந்து ராக்கி ராஜேஷ். ஆ சார் பரவாயில்ல வச்சுக்க சொல்லுப்பா, அவருக்கு என்ன வசதியோ. அதே மாதிரி டான்ஸ் மாஸ்டர் பாபு வேணும், ஜெகன் ப்ளீஸ் ஜெகன் அப்படின்வார். அப்புறம் நான் அதை நான் டேரக்டர்கிட்ட, ரெண்டு பேருக்கும் கம்யூனிகேஷனே வந்து நான் தான்ன்றது. அந்த படம் பூராவே எங்கள் மூணு பேருக்குள்ளே ஒரு ட்ராவலிங் இருந்துக்கிட்டே இருந்தது.
<laughs>
ஸ்ட்ரைட்டாக எதையுமே அவர் சார்கிட்ட கேட்க மாட்டார். அந்த மாதிரியான ஒரு சுய நிறைய விஷயங்கள் அதில் அப்படி தான் நடக்கும்.
ஸ்ட்ரெயிட்டா கேட்க மாட்டா, கடைசியில ஃப்ரேம் இவர் தான், இவர் ஏதோ ஒரு வகையில பேசிதானே ஆகணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து அப்போ படம் ஃபுல்லாக அப்படி தான் இருந்தது.
அப்போ நீ உங்களுக்கு கேப்டன் கூட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற ஃபுல் படமும் சொக்கத்தங்கம் தான்.
ஆ சொக்கத்தங்கம் இல்லை, அதுக்கு முன்னாடி நான் அவர் கூட ரெண்டு மூணு படங்கள் நாலு படங்கள் நடிச்சிருக்கேன் நான்.
என்ன படம்லாம்? ம்.
தவசி நடித்தேன், அதுக்கப்புறம் நரசிம்மா, பதவி பிரமாணம், நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். எனக்கு அவர் ரொம்ப நல்ல பழக்கம்.
எப்படி சார் விஜயகாந்த்
அவர் ஒரு தங்கமான கேரக்டர் தான். அதனால தான் சொக்கத்தங்கம்னு பேர் வச்சோம் அந்த படத்துக்கு, அவருக்காகவே வச்சேன்.
அவருக்காகவே தான் வச்சீங்க?
இல்லை அந்த டைட்டில் வந்து ஆக்சுவலாக ராமராஜன் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்புறம் அவர்கிட்ட இருந்து தான் அந்த டைட்டிலை நாங்கள் பர்மிஷன் கேட்டு வாங்கினோம்.
ம்.
வாங்கி அந்த படத்துக்கு நாங்கள் யூஸ் பண்ணோம். அவர் வந்து ஒரிஜினல் சொக்க தங்கம் தான். அதனால் அவருக்கு அந்த படம் அமைஞ்சுது.
எப்படி சார்?
பெரிய அந்த படம் ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவருக்கு அந்த படம் பெரிய ஹிட், அவருக்கு பெரிய ஹிட் ஆச்சு.
பெரிய பெரிய ஹிட்டு. விஜயகாந்தை பற்றி நிறைய சொல்கிறாங்கல்ல சார், உங்களுக்கு பர்டிகுலர் நெருக்கமாக பழகும்போது ஏதாவது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அவர் கூட?
ம் ம். அவர் வந்து மற்ற சினிமாக்காரன் மாதிரி இருக்க மாட்டார் சார், அவ்வளோதான். ஹெல்பிங் மைண்ட் ரொம்ப, எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணும். ஒரு ஹீரோனா டிப்பிக்கலாக இப்படி தானே இருப்பாங்க, ஒரு அந்த மாதிரி இருக்க மாட்டார்.
ஒரு மேக்கப் மேனு, காஸ்டியூமு, டேய் இங்கே வா, டிரைவருக்கு முத கொண்டு சொல்கிறேன், எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சு சாப்பிடுவார். அவனுக்கு தட்டு கொடு, இவனுக்கு தட்டு கொடு, ஒரு கும்பலாக அவர் சாப்பிடும்போது அவர் கூடவே அவர் ஆட்களே ஒரு பத்து பேர் உட்காந்து சாப்பிடுவாங்க. இப்போ ஹீரோனா இன்றைக்கி வந்து கேரவனுக்குள்ளே போயிடுறாங்க, அவன் மற்றவங்க எல்லாம் எங்கே சாப்பிட்றாங்க என்னன்னு தெரியாது, அவ்வளோதான். அவர் அப்போது அந்த மாதிரி கிடையாது. ஏன் அந்த படத்து வரைக்கும் நான் சொல்கிறேன், அது வரைக்கும் இல்லை. அவர் எவ்வளோ காலகட்டங்கள் மாறினாலும் அவருடைய குணம் அது அதெல்லாம் மாறவே மாறாது.
எப்படி சார் ஷூட்டிங் டைமுக்கெல்லாம் கரெக்டாக வந்துடுவாரா?
அதெல்லாம் ஷார்ப்பாக வந்துடுவார். கரெக்டாக செவன் ஓ கிளாக் சார் நாளைக்கு அப்படின்னா ஏழு மணிக்கு மேக்கப் போடுவார். அவர்னால ஷூட்டிங் இது டிலே ஆச்சு, அது டிலே ஆச்சு, அதெல்லாம் இருக்கவே இருக்காது.
பாக்யராஜ் சார் பாணி ரீடேக்கு, ஒரு பத்து நேரம் டேக் எடுக்கிறது, இதெல்லாம் அங்கே விஜயகாந்த்.
இல்லை இல்லை, அது மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. அதெல்லாம் கரெக்டாக தான் எல்லாமே நடந்தது.
இன்னொன்று செந்தில் கவுண்டமணி, அந்த பாட்டில் நீங்கள் அப்போல்லாம் நீங்கள் மனோரமா அந்த நேரத்தில் செந்தில் கவுண்டமணி ரொம்ப உள்ளே வந்திருக்க மாட்டாங்க.
ம்.
அதுக்கு பிறகு தான்
இல்லை, ரொம்ப கேப்புக்கு அப்புறம் செந்தில் அண்ணனும் கவுண்டமணி அண்ணனும் அந்த படத்துக்கு வந்தது.
சேர்ந்து சேர்ந்து
அது அது சொன்னால் அது ஒரு பெரிய கதையாகிடும். அதில் ஆக்சுவலாக வடிவேல் தான் நடிக்க வேண்டியது.
ஆ
அவர் என்னன்னு தெரில, திடீர்னு அவருக்கும் அந்த கம்பெனிக்கும் ஏதாவது கான்ட்ரவர்சியெல்லாம் என்னன்னு தெரில. அவர் கடைசி வரைக்கும் டேட்டும் சொல்லலை, வரவும் இல்லை. அவ அதுக்கப்புறம் தான் என்ன அடுத்தது ஃபர்தராக பண்ண முடியும். ஏன்னா இது வந்து ரிலீஸ் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் ஷூட் போகிறோம். அதனால் சரி இனிமேல் அவர்கிட்டருந்து பதில் வருமா என்ன ஏதுன்னு தெரியல. அதனால் நம்ம வந்து ஆல்டர்னேட்டிவாக என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் எல்லோரும் சேர்ந்து சார் ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் உங்கள் டைரக்ஷனில் கவுண்டமணி செந்தில் காம்பினேஷனு அது போட்டிங்கன்னா இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லவே அவங்க ரெண்டு பேரும் உள்ளே வந்தாங்க.
செந்தில் கவுண்டமணியும்
அதுதான் ஆக்சுவலாக நடந்தது.
அவங்களுக்கு எப்படி சார் பாக்யராஜ் சார் தான் காமெடி ட்ராக் எழுதுவாங்களா? அந்த அந்த அந்த
இல்லை இல்லை, அவங்க அவங்களுக்கு முன்னாடி அவங்க இப்போ மற்ற படங்களில் யாராவது ட்ராக் ட்ராக் எழுதுவாங்க.
ஆ தனியாக காமெடி ட்ராக் எழுதுவாங்க.
பட் இங்கே வரும்போது நாங்களே காமெடி ஃபுல்லாகவே ட்ராக் பண்ணிடுறோம்.
என்ன மில்லு வச்சிருப்பார்ல,
ஆமாம், அந்த மாதிரி தான்.
என்ன மில்லு வச்சிருப்பாங்க. அப்புறம் பொண்ணு பார்க்குற சீன்லாம் இருக்கும். அது அதுலேயும் பொண்ணு பார்க்குற சீன்லாம் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்
ஒரு புரோக்கர் சீன்லாம் வச்சிருவாங்க. எப்படி அந்த நேரத்தில் ஒரு ஒரு டைம் கேப்புக்கு அப்புறம் தான் அந்த படத்தில் கவுண்டமணி சார் நடிக்கிறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அவங்களுக்கெல்லாம் டைலாக் கொடுக்குறது அவங்க எடுத்துக்கிறது என்ன ரொம்ப டக்குன்னெலாம் டைலாக் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஆ ம்.
பட் அவர் பர்ஃபெக்டாக பண்ணுவார். பட் அவர் கூட அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்ரோச் பண்ணும்போது அப்புறம் அப்படிலாம் ஏதோ.
இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை கவனம்.
ஸோ எப்படி இருந்துச்சு? நீங்கள் தானே டைலாக்ஸ்லாம் கொடுத்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை, அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஏன்னா டைரக்டரும் மணியண்ணனும் ரொம்ப நல்ல பழைய நண்பர்கள் தானே.
ம்.
ரொம்ப நாள் கழித்து கூப்பிடும்போது அவர்லாம் ரொம்ப கவுண்டமணி அண்ணெல்லாம் ரொம்ப கரெக்டாக இருப்பார்.
ம்.
கரெக்டான டைமுக்கு வந்துடுவார். இப்போ பேக்கப் சொன்னதுக்கப்புறம் தான் போவார். என்ன டைலாக்கோ அதுதான் சொல்லுவார். நடுவில் அவருக்கு தோன்றது ஏதாவது நல்ல விஷயங்கள் இருந்தால் அது யார் சொன்னாலுமே எங்கள் டைரக்டர் ஏற்றுப்பார். கதைக்குள்ளே யார் எந்த விஷயம் நல்ல விஷயம் சொன்னாலும் அதை வந்து ஏதோ இவன் சொல்கிறான் அவன் சொல்கிறான்லாம் ரிஜெக்ட் பண்ண மாட்டார். ஐயோ அது நல்லா இருக்கே அந்த விஷயம், அது வேறு மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்குவோம் அப்படி தான் யூஸ் பண்ணுவார். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது.
அப்படி அந்த படத்துல ஏதாவது வந்துச்சா சார் புதுசா?
இல்லை அப்படி
இல்ல அது அதுக்கு முன்னாடி நீங்க செந்தில் கவுண்டமணி கூட ஒர்க் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நான் ஒர்க் பண்ணல.
ஃபர்ஸ்ட் டைம்
இந்த படம் தான் நான் அவங்க கூட ஒர்க் பண்ணது.
நிறைய செய்தி கேட்டிருப்பீங்க. அவங்க ரெண்டு ஒரு காம்பினேஷனை மேட்ச் பண்ற காமெடி உருவாக்குறதெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
எது
செந்தில் கவுண்டமணி அவங்களுக்கான காம்பினேஷன் மேட்ச் பண்ற மாதிரி காமெடியை உருவாக்குறது எப்படி இருக்கும்? அந்த ஒரு காமெடி உருவாக்குறதே கஷ்டம். அப்போ ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு காமெடி ட்ராக்கை உருவாக்குறது எப்படி இருக்கும்?
சார்? நீங்கள் டாம் அண்ட் ஜெர்ரி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காமெடி தான் சார் எல்லாம் வரும். கவுண்டமணி செந்தில் காமெடி என்ன இருக்குது? டாம் அண்ட் ஜெர்ரி தானே. இது எதையா ஒன்று வாழை இழுத்துட்டு போய்டும், அதை போட்டு டம்முன்னு அடிக்கிறது, அது மாதிரி தான் சீன்ஸ் வருமே ஒழிய அப்படி தான் வரும். ரெண்டு பேரும் கவுண்டமணி செந்தில்னாலே எனக்கு வந்து டாம் அண்ட் ஜெர்ரி தான் ஞாபகம்.
இன்னும் பாக்யராஜ் சாருக்கு மனோரமா எப்படி ஒரு ஆர்டிஸ்டா மாதிரி பானுப்பிரியா இவங்களை தாண்டி நடிகை லக்ஷ்மியும் சில படங்களில் பாக்யராஜோட ஏதாவது ஒரு ஒரு இன்னொரு ரோலில் வந்திருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க நடிகை லக்ஷ்மியுடையது.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ரோல் எப்படி சார் இருக்கும்?
இல்லை அது வந்து வேற ஒரு டைரக்டர் ருத்ரான்னு ஒரு படம் நடித்தாங்க.
ருத்ரா படம். ஆமாம், கௌதமி லக்ஷ்மி எல்லாம் அதில் நடிச்சிருப்பாங்க.
அதில் டைரக்டரும் லட்சுமி ஆ நடித்தாங்க. அது நமக்கு நான் அதில் சம்மந்தப்படாத ஒரு நபர்.
ஓ, நீங்கள்
அது ஒரு பெரிய அது ஒரு டீம் அது.
ம்
அதனால் அந்த ஷூட்டு நான் போகல. அவர் நடிக்கிறதுன்றது நம்ம போக முடியாது. அதனால் அவர் போய் ஆஸ் அ ஆர்டிஸ்ட்டாக நடிச்சுட்டு வந்துடுவார். அதனால் அதுக்குள்ள உண்டான அனுபவங்கள் நமக்கு.
அவசர போலீஸ் நூறு.
ஆமாம், அது வந்து புரட்சி தலைவர் MGR அதில் அவர் தான் ஹீரோ அந்த படத்தில்.
ஆ
அது வந்து ஆக்சுவலாக ஸ்ரீதர் சாருடைய படம், அண்ணா என் தெய்வம்னு ஒரு படம்.
ம்
அது ஸ்ரீதர் வந்து டைரக்ஷனு. அது வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஷூட் பண்ணி அதுக்குள்ளே இவர் சிஎம் ஆகிட்டாருன்றதுனால அந்த படம் ஒரு பத்தாயிரம் அடி எடுத்து அப்படியே நின்று போச்சு. அந்த ப்ரொடியூசர்ஸ் வந்து திரும்ப திரும்ப வந்து அவர்கிட்ட போயிட்டு சார் இது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டே இருந்திருக்காங்க. அப்போ வந்து MGR சார் வந்து பாக்யராஜ் சாரை கூப்பிட்டு குட்லக் தேட்டரில் இந்த படத்தை போட்டு காமிச்சிருக்காரு.
ம்
இது வந்து ஏதாவது நீங்கள் பண்ணி கொடுங்க அவங்க ப்ரொடியூசருக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த க அந்த ஸ்கிரிப்டை வச்சுக்கிட்டு அதில் இருக்கிற கண்டென்ட்டை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கதை பண்ணி பண்ணது தான் அவசர போலீஸ் நூறு.
அதில் சில்க்கு நடிச்சிருப்பாங்கல்ல சார்?
ஆமாம், சில்க் அவங்களே காமெடி தான் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், காமெடி தான் பண்ணியிருப்பாங்க. அது டிஃப்ரெண்டான ஜேர்னல் சில்க் சுத்தர்.
ஒரு மாதிரி ஒரு செக்ஸி காமெடியாக தான் இருக்கும். அதாவது கண்ணு ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அவங்க அவங்கள ஒரு ஹோம்லி லேடியாக மாற்றி அ வேற ஒரு டிஃபரன்ஸ் சில்க் ஸ்மிதா குடுத்திருப்பாங்க.
அதில் இருக்கும் நான் நிறைய காமெடி சீன்ஸ் நிறைய இருக்கும். அது கொஞ்சம் டபுள் மீனிங்காகவே இருக்கும்.
ம்.
ஒரு சாங்கே வந்து சென்சாரில் வந்து கட் பண்ணிட்டாங்க அந்த படத்தில்.
ஆ.
அது சாங்லாம் நான் மறந்து போயிட்டேன் நான்.
ஆ.
அதில் ஒரே ஒரு சீன் ஞாபகம் வரும். என்னென்னா வந்து கண்ணில் கட்டி வந்துடும், அதில் தாய்ப்பால் விடுவாங்க.
எஸ். <laughs>
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைனாக எல்லாம் சொம்ப வச்சு நிற்பானுங்கன்ற மாதிரி காமெடி இருக்கும்.
தாய்ப்பால்.
அவர் அதில் வந்து அவங்க வீட்டு வாசலில் ஒரு பழக்கடை வச்சுருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் அது வந்து தெலுங்கு பேஸ், இவங்க நாயுடு ஃபேமிலின்னு சொல்லிட்டு பாவா பாபா பாவா ம் அப்படின்னா த்ரூ அவுட் ஃபுல் படம் ஃபுல்லாக காமெடியாக தான் இருக்கும்.
வ <laughs>
ஒரு சைடு வந்து டூயல் பண்ணியிருப்பார் அதில்.
ஆமா.
அது வந்து ஒரு கேரக்டர் வந்து சீரியஸாக இருப்பார், இன்னொரு வந்து இப்போ பயந்தாங்கோலி போலீஸாக நடிச்சிருப்பார்.
போலீஸ். ஆமா. பயந்தாங்குழி போலீஸ் ரோல்ல தான் ஹஸ்பண்ட் தான் அ சில்க் ஸ்மிதா.
போலீஸு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தான் இவங்க சில்க் ஸ்மிதா. அது ஒரு நல்ல காம்பினேஷன், நல்ல கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருந்தது படத்தில். டோட்டலாக படம் பார்க்கும்போது அது நல்லா இருந்தது.
நீங்க அந்த படத்துல வொர்க் பண்ணீங்களா சார்?
ஆமாம், நான் ஒர்க் பண்ணேன்.
நீங்க வொர்க் பண்ணீங்க.
ம்
நீங்க சில்க் ஸ்மிதாக்கு டயலாக்ஸ் இந்த மாதிரியெல்லாம் அந்த நேரத்துல.
ஆ அது நம்ம சொல்லி கொடுப்போம். நம்ம இல்லை, அப்போ எனக்கு முன்னாடி சீனியர்ஸ் தான் இருந்தாங்க.
Okay, okay.
சாரே சில நேரம் சொல்லிக் கொடுப்பாரு, அசிஸ்டன்ஸு எல்லோரும் சொல்லுவாங்க.
அ நீங்க சொல்றது பார்த்தா உண்மையா சினி இண்டஸ்ட்ரியில நெறைய ஓ ஒரு வித்தியாசமான ரோல்ஸ ஹீரோயின்ஸ்க்கு குடுத்தது இவரா தான் இருப்பாருன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஆமாம்
அ அப்படியே ஒரு ஜேர்னல் நீங்க சோ சோபனாவா இருக்கட்டும், லட்சுமியா இருக்கட்டும், கௌதமியா இருக்கட்டும், பானு.
ஆமாம் ஆமாம். ஹீரோயின் ஓரியன்டாக தான் இருக்கும். பேஸ் வந்து கதை அவங்க மேலே தான் மெயினாக அவங்க மேலே இருக்குன்ற மாதிரி தான் இருக்கும்.
ஆமா. இ இ இவங்க ஒரு அதுக்கு ஒரு துணை நடிகரா நீங்க அதுக்கு பிறகு டைரக்ஷன்க்கு வரணும்னு ஏதாவது இது பண்ணீங்களா சார்?
ஆஹா, ஆமாம் ஆமாம் ஆமாம். சார், நான் வந்ததே டைரக்டர்கிட்ட டைரக்ஷன் பண்ணணுன்ற ஐடியாவில் தான் நான் வந்தது.
<unintelligible>
ஆக்சிடெண்ட்டாக நான் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் ஆகி வந்துட்டேன். பட்டு டைரக்ஷன் பண்ணணும், ஒரு குறிப்பிட்ட ஒரு சில கதைகள் பண்ணணும் ஒரு பேட்டர்னில் அப்படின்ற ஐடியாவில் தான் நான் இருக்கேன். அது இனிமேல் எனக்கு வந்து காலம் கைகூடி வரும்போது ஆ இருக்குது.
ஸ்டோரிலாம் ரெடி பண்ணி வச்சுட்டீங்களா சார்?
ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது நான் கண்டிப்பாக படம் பண்ணுவேன்.
சரி, இன்னைக்கு படம் பண்ணும்போது சினி இண்டஸ்ட்ரி இன்னொரு மாடல் நீ நீங்க டிராவல் பண்ண அந்த அந்த பாத்துலருந்து இன்னொரு பாத்துக்கு மூவ் ஆயிடுச்சா? இல்ல அதனுடைய தொடர்ச்சி தானா சார்?
இல்லை இல்லை, அதனுடைய தொடர்ச்சின்னு தான் சொல்ல முடியும். அது இது வேறு அப்படின்னு சொல்ல முடியாது. அதனுடைய தொடர்ச்சி தான். இப்போது இது நம்மளுன்னு ஒரு கதை, ஒரு தாழ்த்தப்பட்டவன்ற ஒரு விஷயம் அதில் இருக்குது. அது வந்து இந்த காலத்தில் எந்த டைரக்டர் அதை டச் பண்ணாலும் அது அது என்ன ஆகுன்றது சொல்லவே முடியாது. அது அப்போவே அவர் வந்து டச் பண்ணியிருக்கார் ஒரு மேட்ரை. அதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி நிறைய கீழ் ஜாதி மேல் ஜாதி இப்போ அதுதான் பேஸ் பண்ணி நிறைய வருது. அசுரன், இவர் மாரி செல்வராஜுடைய படங்கள் எல்லாம் அதனுடைய தொடர்ச்சி தான். அது ஒரு புள்ளியாக இருக்கலாம், இன்றைக்கி அது வந்து பெருசாக வந்துட்டுருக்கு.
சார் உண்மையாவே நிறைய தகவல பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார்.
சரி சரி சரி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.